யாழ்ப்பாண மாவட்டத்திலே பதினேழு உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் இன்று நடைபெற்று அதனுடைய வாக்களிப்பு விவரங்கள் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன. வாக்காளர்களுடைய தொகை நாலு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது, அளிக்கப்பட்ட வாக்குகள் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது, அளிக்கப்பட்ட வாக்களுடைய வீதமாக ஐம்பத்தி ஆறு தசம் ஐந்து ஆறு வீதம் காணப்படுகின்றது. அந்த வகையிலே யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக ஐம்பத்தி ஒன்று தசம் ஒன்பது ஐந்து வீதமும், வல்வெட்டித்துறை நகர சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக ஐம்பது தசம் மூன்று ரெண்டு வீதமும், பருத்தித்துறை நகர சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக ஐம்பத்தி ஒன்பது தசம் ரெண்டு நாலு வீதமும், சாவகச்சேரி நகர சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக ஐம்பத்தி ஆறு தசம் ஐந்து ஏழு வீதமும் காணப்படுகின்றது. இதே வேளையிலே காரைநகர் பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதமாக அறுபத்தி மூன்று தசம் ஒன்று ஆறு வீதமும், ஊர்காவற்றுறை பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் அறுபத்தி ஒன்று தசம் சைபர் ஏழு வீதமாகவும், நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் அறுபத்தி மூன்று தசம் ஒன்று நான்கு வீதமாகவும், வேலணை பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் அறுபத்தி ஒன்று தசம் ரெண்டு சைபர் வீதமாகவும், வலிகாமம் மேற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பத்தி ரெண்டு தசம் மூன்று ஒன்பது வீதமாகவும், வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பது தசம் ரெண்டு ஏழு வீதமாகவும், வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பத்தி நாலு தசம் ஏழு ஐந்து வீதமாகவும், வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பத்தி நான்கு தசம் சைபர் எட்டு வீதமாகவும், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பத்தி ஒன்று தசம் ஐந்து நாலு வீதமாகவும், வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் நாற்பத்தி அஞ்சு தசம் நாலு ரெண்டு வீதமாகவும், பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பது தசம் ரெண்டு ஏழு வீதமாகவும், சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பத்தி ஒன்று தசம் அஞ்சு எட்டு வீதமாகவும், நல்லூர் பிரதேச சபையினுடைய வாக்களிப்பு வீதம் ஐம்பது வீதமாகவும் வாக்களிப்பு வீதம் காணப்படுகின்றது. இதே வேளையிலே தபால் மூல வாக்களிப்பு யாழ்ப்பாண மாவட்டத்திலே இருபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி நான்கு பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இருபதினாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று பேர் தபால் மூல வாக்கை அளித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே தொன்னூற்றி ஒன்பது வீத ஒன்பது வீதமான வாக்குகள் தபால் மூல வாக்குகள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையிலே பதினேழு உள்ளூர் அதிகார சபைகளுக்கான தேர்தல் தற்போது நடைபெற்று முடிவடைந்திருக்கின்ற நிலையிலே வாக்கெண்ணும் பணிகள் இருநூற்றி நாற்பத்தி மூன்று வட்டாரங்களிலே வாக்கெண்ணல் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாண மாவட்டத்துடைய பல வாக்கெண்ணல் நிலையங்களிலே தபால் மூல வாக்கெண்ணல் ஆரம்பிக்கப்பட்டு முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே ஒரு சில பிரதேச சபைகள், குறிப்பாக நெடுந்தீவு பிரதேச சபையினுடைய வாக்கெண்ணல் வீதம் வாக்கெண்ணல் நிலைமை முழுமையாக முடிவடைந்திருப்பதாக அறிக்கைகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அந்த வகையிலே தற்போது தபால் மூல வாக்களிப்பு வாக்கெண்ணல் செயற்பாடுகளும் ஏனைய வாக்கெண்ணல் செயற்பாடுகளும் அனைத்து வாக்கெண்ணல் வட்டாரத்துக்குரிய வாக்கெண்ணல் நிலையங்களிலே ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய வாக்கெண்ணல் பெறுபேறுகள் அந்தந்த வட்டாரங்களிலே வெளி வெளியிடப்பட்ட பின்னர் எங்களுடைய மாவட்ட செயலகத்திலே அவர்களுடைய பெறுபேற்று அறிக்கைகள் எங்களுக்கு கையளிக்கப்படும்.